வாங்க வாங்க வாங்க, எல்லோரும் இங்கே வாங்க, டிக்கெட்டு வாங்க வாங்க. இன்றிரவு மிக நன்றிரவு, இணையில்லாத இன்ப இரவு. இன்றிரவு மிக நன்றிரவு, இணையில்லாத இன்ப இரவு. இன்றிரவு மிக நன்றிரவு.
தரை ஒண்ணு கொடு கொடு இந்தா.
அரை ரூபா தரையரை ரூபா, கரை படிந்த தரையரை ரூபா, ரத்த கரை படிந்த தரையரை ரூபா, வெற்றிலை பாக்கு கரை படிந்த தரையரை ரூபா. இன்றிரவு மிக நன்றிரவு, இணையில்லாத இன்ப இரவு. இன்றிரவு மிக நன்றிரவு.
ஏம்மா இன்னைக்கு என்ன டிராமா?
அட வெங்கட்ராமா வெங்கட்ராமா, கியூவில நில்லு.
எப்படி தெரியும் என் பேரு? எப்படி வித்தை கற்றவளோ? எப்படி தெரியும் என் பேரு? எப்படி வித்தை கற்றவளோ?
தரையரை ரூபா பெஞ்சு 1, பேக் பெஞ்சு 3. தரையரை ரூபா பெஞ்சு 1, பேக் பெஞ்சு 3. ஏ காலி காலி காலி, நாற்காலி 5 ரூபா.
கொஞ்ச ரூபா சொல்லு. கொஞ்ச ரூபா சொல்லம்மா கோகிலவாணி, அம்மா கோகிலவாணி. கொஞ்ச ரூபா சொல்லம்மா கோகிலவாணி, அம்மா கோகிலவாணி.
வஞ்சகனே போடா ஏடா மூடா வீணே சாகாதேடா. எங்க நாடகத்திலே இந்த வசனங்களை கேட்க கொஞ்ச ரூபாயா? 5 ரூபாதா? அழகான நாடகம் எழிலான காட்சிகள், அழகான நாடகம் எழிலான காட்சிகள், அனல் வீசும் பேச்சுகள், ஆடல் பாடல் கூடல் கூடல் எல்லாம் காண இங்க வாங்க வாங்க, டிக்கெட்டு வாங்க வாங்க. 3 வயதுக்கு மேல் முழு சார்ஜ், இடம் மாறி உட்கார்ந்தா டபுள் சார்ஜ், டர்னிங் சீனில் அடிக்க கூடாது டார்ச். 3 வயதுக்கு மேலே முழு சார்ஜ், இடம் மாறி உட்கார்ந்தா டபுள் சார்ஜ்.
53க்கு
இது சேர். ஏமா, பெண்களுக்கு தனி இடம் உண்டா? பிள்ளைகள் போட ஏனையும் உண்டு, பீடா சிகரெட்டு பாக்கு வெத்தலை சோடா கலர் ஆரஞ்சு.
பிரியா.
அட ட்ரிய ரியோ டே அடே என்ன முத்தனட்டாவன இண்ணன போயடே என்ன அடே என்ன முத்தனட்டாவன இண்ணன போயா. இன்றிரவு மிக நன்றிரவு, இணையில்லாத இன்ப இரவு, இன்றிரவு மிக நன்றிரவு.
ஏம்மா அரை டிக்கெட் உண்டா?
எப்பா உமக்கு முழு டிக்கெட்டும் இல்ல.
ஏனா?
ஹவுஸ்ஃபுல்.